விஜய்னா இதுக்கு நீங்கள் கரூர் போகாமலே இருக்கலாம்ண்ணா, பேசாமல் வீட்டிலே உட்காருங்க, பனையூர்லேயே உட்காந்துக்குங்க அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு விஜய்னாவை கரூர் போக விடாமல் இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கே கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. சரி, எதுக்கு அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, விஜய் வந்து கரூர் போகிறதுக்கு பாதுகாப்பு கேட்டு டிஜிபிகிட்ட ஒரு மனு ஒன்று கொடுத்துருந்தார் இல்லையா? அதில் வந்து 5 கோரிக்கைகள் வச்சுருக்காங்களாம். அதில் முதலாவது கோரிக்கை, திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை பயணத்திற்கு உரிய பாதுகாப்பு. விஜய் அவர்களின் வாகனத்திற்கு அருகில் எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத வாகனமும், அதாவது இருசக்கர வாகனங்கள் உட்பட, வர முடியாத அளவிற்கு போலீஸ் சோதனை சாவடிகள் மற்றும் மொபைல் ரோந்து அமைத்து பாதுகாப்பு வழங்க வேண்டும். ரெண்டாவதா, விமான நிலையத்திற்கு ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு. திருச்சி விமான நிலையத்தில் நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களை பாதுகாக்க ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். மூன்றாவதா, கரூர் நிகழ்வு இடம் சுற்றி பாதுகாப்பு. கரூரில் விஜய் பங்கேற்று நிதியுதவி வழங்கும் இடத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் மற்றும் பாதுகாப்பு குழுவும் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். நான்காவதா, நிகழ்வுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழி நுழைவு. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் ஒரே நுழைவு மற்றும் வெளியேறும் வழி இருக்க வேண்டும். உள்ளே வரும் நபர்கள் முன்பே பட்டியலில் இருக்க வேண்டும் மற்றும் அவர்களிடம் அனுமதி சீட்டு இருப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். ஐந்தாவது, ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தடை. விஜய் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் அணுக அனுமதி வழங்கக்கூடாது. இவ்வாறு கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கேட்டு விஜய் தரப்பிலிருந்து டிஜிபியிடம் மனு அளித்ததாக தகவல் அப்படின்னு ஸ்பார்க் மீடியாவிலேருந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. இதுக்கு தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வீட்டிலே இருங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு. மக்கள் பாதுகாப்புக்கு இவங்க வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காத பட்சத்தில் இவர் பாதுகாப்புக்கு இவ்வளோ கண்டிஷன்களாம். சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.